இந்திய தர நிர்ணய அமைப்பு சார்பில் பொதுமக்கள் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் நீச்சல் குளம் நீர் தரத்தை உயர்த்த புதிய தரநிலைகள் அடங்கிய வரைவு திட்ட அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்த கலந்துரையாடல் கருத்து கேட்பு கூட்டம் கோவை ஓசூர் சாலையில் அமைந்துள்ள ஆருத்ரா ஹாலில் நடந்தது. இதில் நீச்சல் பயிற்சியாளர்கள், பொறியாளர்கள், நகராட்சி பொறுப்பாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், பொறியியல் பிரிவு மாணவர்கள், கல்வி நிறுவன பிரதிநிதிகள் ஆலோசனையில் பங்கேற்றனர்.
BIS Coimbatore வந்து எவ்ரி மந்த் மானக் மந்தன் அப்படின்ற ப்ரோக்ராம் பண்ணுறோம். அதில் வந்து ஒவ்வொரு புது ஸ்டாண்டர்டோ இல்லை சர்வீஸ்க்கான ஸ்டாண்டர்டோ இல்லை ப்ராடக்ட்கான ஸ்டாண்டர்டோ புதுசாக உருவானதோ இல்லை அது ரிவைஸ் ஆனதோ அது சம்மந்தப்பட்ட எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸையும் கால் பண்ணி அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த கலந்துரையாடல் போது என்னென்ன கமெண்ட்ஸ் வருதோ அதை அப்படியே கலெக்ட் பண்ணி அந்த டெக்னிக்கல் கமிட்டிக்கு அதை அனுப்பிச்சு அதை வந்து அந்த ஸ்டாண்டர்ட்ல இடம் தர்றதுக்கு நம்ம முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாசம் நாங்க எடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா quality tolerances for water for swimming pools. இப்போ நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப நிறையவே மாறிட்டு இருக்கு. ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்குள்ளேயும் ஸ்விம்மிங் பூல் இருக்கு. ப்ளஸ் கவர்மெண்ட் வந்து நிறைய இடத்துல வந்து ஸ்விம்மிங் பூல் வச்சிருக்காங்க. ஹோட்டல்ஸ்ல ஸ்விம்மிங் பூல்ஸ் இருக்கு. அண்ட் அதுல வந்து அங்க இருக்கிற தண்ணி வந்து எவ்வளோ எந்த குவாலிட்டியில இருக்கு அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன்று உருவாக்கியிருக்கோங்க. அதாவது 1965லயே இந்த ஸ்டாண்டர்ட் உருவாயிடுச்சு. இப்ப வந்து அந்த ஸ்டாண்டர்டை வந்து இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அதை ரிவைஸ் பண்றோம். ஸோ இப்போ அது வைட் சர்க்குலேஷன் ஸ்டேஜ்ல இருக்கிறதுனால இந்த டாபிக் நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். இதை பத்தி இன்னைக்கு விவாதிச்சுட்டு இருக்கோம். இதுக்கு சம்பந்தப்பட்ட நிறைய ஹோட்டல்ஸ்ல இருந்து வந்திருக்காங்க, கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து வந்திருக்காங்க, அபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து வந்திருக்காங்க. இதுல அவங்க வந்து இந்த ஸ்டாண்டர்ட்ல வந்து என்ன பிசிக்கல் பேராமீட்டர்ஸ் எப்படி இருக்கணும், கெமிக்கல் பேராமீட்டர்ஸ் எப்படி இருக்கணும், முக்கியமா மைக்ரோபயாலஜிக்கல் பேராமீட்டர்ஸ் ஏன் இருக்கணும், எப்படி இருக்கணும் அதெல்லாம். ஏன்னா ரீசெண்டா நம்ம குழந்தைங்க வந்து நிறைய ஸ்விம்மிங், நம்மளோட ஹெல்த் கான்சியஸ் ஆனதுனால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ ஸ்விம்மிங்க்கெல்லாம் போறாங்க. நம்மளே நம்ம எல்லாருமே அந்த ஸ்விம்மிங் வந்து ஒரு எக்ஸசைஸா எடுத்து பண்றாங்க. ஸோ அப்ப நம்ம எக்ஸ்போஸ் ஆகும்போது அந்த தண்ணி நல்ல குவாலிட்டியில இருக்கா, அதனால நமக்கு எந்த ஒரு பாதிப்பு வரக்கூடாது அப்படின்ற நோக்கத்தினாலதான் இந்த ஸ்டாண்டர்டை வந்து இப்ப இருக்கிற ரிக்குவயர்மெண்ட்ஸ்க்கு என்னெல்லாம் நம்ம அதை ஆட் பண்ணணும் அப்படின்றத பத்தி விவாதிக்கிறோம்.
ஸ்விம்மிங் பூல்ல யூஸ் பண்ற அந்த வாட்டரோட குவாலிட்டி எப்படி இருக்கணும், ஹெல்த் வியூ பாயிண்ட்ல எப்படி இருக்கணும். இப்போ நிறைய குழந்தைங்க யூஸ் பண்றாங்க ஸ்விம்மிங் பூல்ஸ், நிறைய people are using swimming pools as a hobby, as a exercise also. So அப்படி நிறைய பேர் யூஸ் பண்ண பண்ண அந்த வாட்டரோட குவாலிட்டி நேச்சுரலி டிகிரேட் ஆகும். ஸோ இந்த ஸ்விம்மிங் பூல்ஸ்ல மெயினாக வந்து pH and residual free chlorine, இந்த ரெண்டு ரிக்குவயர்மெண்ட்ஸ் தான் மெயினாக. இப்போ குளோரின் தான் மெயினாக டிஸ்இன்ஃபெக்ஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க வாட்டரில். ஆனால் அந்த குளோரினோட லெவல் ரொம்ப ஹையாக இருந்துச்சுன்னா ஸ்கின் அலர்ஜன் காஸ் பண்ணலாம், ரொம்ப லோவாக இருந்துச்சுன்னா அந்த டிஸ்இன்ஃபெக்ஷன் பர்பஸே ஆகாது.
ஸோ அதனால இது வந்து எந்த ஒரு லெவலில் மெயின்டைன் பண்ணால் நம்ம சேஃபாக மெயின்டைன் பண்ணலான்னு அந்த ரிக்குவயர்மெண்ட்ஸை வந்து இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மெயினாக பிஹெச் வந்து 7 to 8 போட்டிருக்காங்க. ஆனால் 7 to 8 is a wider range. இப்போ ஓரோ பூலில் எவ்வளோ பேர் வர்றாங்க, எந்த லொக்கேஷன், அந்த தண்ணியோட அந்த ஏரியாரோட தண்ணியோட பிஹெச், அல்கலினிட்டி இதெல்லாம் பொறுத்தி இருக்கு. ஆனால் பிஐஎஸோட ஸ்டாண்டர்ட் இப்போதைக்கு 7 to 8 டிராஃப்ட்ல வச்சிருக்காங்க. இது மாடிஃபை ஆகலாம், இல்லை சேமாக கூட இருக்கலாம். அண்ட் செகண்ட் வந்து ரெசிடுவல் ஃப்ரீ குளோரின். நம்ம நிறைய குளோரினேஷன் யூஸ் பண்றோம். ஸோ குளோரின் எப்படின்னா அந்த டிஸ்இன்ஃபெக்ஷன் ஒர்க்கை முடிச்சுட்டு அது ஃப்ரீ குளோரினாக இருக்கும் தண்ணியில. அந்த ஃப்ரீ குளோரின் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா ஸ்கின்னு அலர்ஜி ஆகும். இம்மீடியட்லி நம்ம ஸ்கின்ல ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக பேச்சஸ் ஆகிடும் இப்போ குளோரின் அதிகமாக இருந்துச்சுன்னா. ஸோ அதனால அந்த ரெசிடுவல் ஃப்ரீ குளோரின் இன்லெட்ல அவுட்லெட்ல, இன்லெட்லாம் பிஃபோர் அந்த தண்ணி வெளியில இறக்குறதுக்கும் அப்புறம் அவுட்லெட்ல எவ்வளோ இருக்கணும், இது ரெண்டுமே ரெண்டு வேல்யூஸாக போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவுட்லெட்ல கம்மியாக இருக்கணும். இது இல்லாமல் ஸ்டாண்டர்ட் பாக்டீரியல் கவுண்ட். இப்போ வாட்டரில் நம்ம நார்மலாக 100 ml of water எடுத்தோம்னா அந்த வாட்டரில் இவ்வளோதான் பாக்டீரியல் கவுண்ட் இருக்கணும். கோலிஃபார்ம்ஸ் ஜீரோவாக இருக்கணும். கோலிஃபார்ம்ஸ் வந்து ஒரு மைக்ரோ ஆர்கனிசம். இது வந்து யூஸ்வலி அந்த கோலிஃபார்ம்ஸ் வாட்டர்ல இருக்குனாலே இது வந்து ஏதோ ஒரு கண்டாமினேஷன் ஆயிருக்குன்னு ஒரு இண்டிகேஷன். அது வந்து ஒரு மைக்ரோபயாலஜிக்கல் இண்டிகேட்டர் மாதிரி. அதனால தான் அந்த டோட்டல் கோலிஃபார்ம் கவுண்ட்டை வந்து ஒரு ரிக்குவயர்மெண்ட்டாக போட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டு, இது கோலிஃபார்ம் வந்து ஜீரோவாக இருக்கணும் அண்ட் ஸ்டாண்டர்ட் பாக்டீரியல் கவுண்ட் ஒரு 100ன்னு இப்போதைக்கு ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் அதில் total dissolved solids, alkalinity, calcium, arsenic, lead, cadmium இதெல்லாம் ரிக்குவயர்மெண்ட்ஸே வந்து இந்த ஸ்டாண்டர்ட்ல டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. டாலரன்சஸ் கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்க ரிக்குவயர்மெண்ட்ஸ் எதுவுமே ஃபைனலைஸ்ட் இல்லை. இது வந்து டில் 12th January இந்த பப்ளிக் டொமைன்ல தான் இருக்கும். யாரெல்லாம் இதுக்கு எக்ஸ்பர்ட்ஸாக இருக்காங்களோ இந்த ஃபீல்டில் அவங்க வந்து இதுக்கு கமெண்ட்ஸ் கொடுக்கலாம். கமெண்ட்ஸ் வந்து பிஐஎஸ் வெப்சைட்ல போய் கொடுக்கலாம். பிஐஎஸ் கேர் ஆப்லேயும் இந்த வைட் சர்க்குலேஷன் டிராஃப்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பூல் ஆப்ரேட் பண்ணுற ஒரு ஆப்ரேட்டர் வந்து ஒரு மாசத்துக்கோ அவங்களோட ஸ்பெசிஃபிகேஷன் அவங்களோட ஒரு ஃப்ரீக்வன்சி வச்சு ஒரு மாசத்துக்கோ ஃபோர்ட் நைட்லேயோ இல்லை ஒரு 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி இந்த பூலை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இந்த ஸ்டாண்டர்ட் படி அவங்க டெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா ஓகே என்னோட பூல் ஒரு பிரச்சனை இல்லாமல் தண்ணி குவாலிட்டியா இருக்கு அப்படின்னு ஒரு அஷூரன்ஸ் வந்து அவங்க அவங்க கஸ்டமர்ஸ்க்கும் கொடுக்கலாம், அவங்களும் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாம்.